கோவையில் டெக்னோஸ்போர்ட் ஸ்டோர் துவக்கம். டெக்னோஸ்போர்ட் உயர்தரமிக்க தொழில்நுட்பத்தில் முன்னணி வகிக்கும் அதிநவீன ஆடைகளையும் விற்பனை செய்யும் நிறுவனமான டெக்னோஸ்போர்ட் கோவை ஆர்எஸ்புரத்தில் முதலாவது ஸ்டோரை துவக்கியுள்ளது. சில்லறை விற்பனையை பலப்படுத்தவும், நடப்பு நிதியாண்டில் விரிவாக்க நடவடிக்கையாக பதினைந்திலிருந்து பதினான்கு ஸ்டோர்களை துவக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாகவும் இந்த ஸ்டோர் துவக்கப்படுகிறது. இந்த ஆண்டில் தென்னிந்திய அளவில் கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் பல்வேறு புதிய ஸ்டோர்கள் பலவிதமாக துவக்கப்படுகின்றன. சர்வதேச அளவில் ஒரு பிரபலமான அனைவரும் அறியும் வகையிலான விளையாட்டு உடைகளில் முன்னணி நிறுவனமாக மாறவுள்ளது. புதிய ஸ்டோர் குறித்து டெக்னோஸ்போர்ட் இணை நிறுவனர் சுனில் சுஜன்வாலா, தலைமை செயல் அதிகாரி புஸ்பென் மெய்தி, இணை நிறுவனர் சுமித் சந்தாலியா ஆகியோர் கூறுகையில், விளையாட்டில் வளர்ச்சி பெற்று வரும் கோவை நகரில் எங்களது முதலாவது ஸ்டோரை துவக்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இது எங்களது வணிக விரிவாக்கத்தில் ஒரு முக்கிய நிகழ்வாகும். வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நிரந்தரமான பெயரை கொண்டதாகவும், புனிதமிக்க அனுபவத்தை தரவும், நீண்டகால அடிப்படையில் நிலைநிறுத்தவும் வலுவான அடித்தளமிட்டுள்ளோம் என்றார்.
தான் இருக்கும். ஆம், ஆ, இது வந்து ஒரு ஆனஸ்ட் ப்ரைஸ் ப்ராடக்ட். விலை ஏற்றி அதை டிஸ்கவுண்ட் கொடுக்குற ப்ரைஸ் கிடையாது. முந்நூறுரூவாயிலேருந்து முந்நூறுரூவாயிலேருந்து ப்ராடக்ட் ஆரம்பிக்குது. மேக்ஸிமம் ப்ரைஸே எழுநூற்றம்பது ரூபா தான். எழுநூற்றம்பது ரூபாய்க்கு மேலே நம்மகிட்ட பொருளே கிடையாது. ஸோ நீங்கள் எல்லாம் வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது அதில் டிஸ்கவுண்ட் கேட்கலான்னு ஒரு ஃபீலிங்கே வராது. அவ்வளோ ரீசனபிளாக இருக்கும். வாங்க, வந்து பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள்.
சார், இதை எப்படி சார் கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க?
ஆல்ரெடி நம்ம ப்ராடக்ட் வந்து வருஷத்துக்கு நாங்கள் ஒன்றரை கோடி கார்மெண்ட் மேலே பண்ணுறோம். ஸோ ஐயாயிரம் கடைங்க மேலே விற்கிது. ஆன்லைன்லேயும் விற்கிது. ஃப்ளிப்கார்ட், ஜபாங், மிந்த்ரா எல்லா பக்கமும் விற்கிது. அதே போல் அமேசான்லேயும் விற்கிது. இது எக்ஸ்க்ளூசிவ் கடை. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் கடையும் நிறைய ஓப்பன் பண்ண போகிறோம். முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வருஷம் பத்து கடை, ஆஹ் அப்புறம் போக போக நிறைய கடை. ஸோ இப்போ இனாகுரல் ஆஃபராக ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்தியா ஜெர்சி ஃப்ரீயாக தரோம். ஸோ ஃபஸ்ட்டு நூறு பர்ச்சேஸ்க்கு இந்தியா ஜெர்சி ஃப்ரீயாக தரோம். So cricket India cricket theme jersey ஃப்ரீயாக தரோம்.
Cricket theme jersey.
சார், கோயம்புத்தூரில் அடுத்த பிரான்ச் எங்கே சார்?
ஸோ வந்து பாருங்கள். கோயம்புத்தூரில் அடுத்த பிரான்ச் வந்து அவினாசி ரோட்டில் இல்லை ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் பண்ணுவோம். ஸ்போர்ட்ஸ் வேர், ஆக்டிவ் வேர் பிராண்டு. கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் ஆச்சு இதை ஸ்டார்ட் பண்ணி. ஆல்மோஸ்ட் ஒரு இது வரைக்கும் நாங்கள் வந்து எட்டு கோடிக்கு மேலே பொருள் டெக்னோஸ்போர்ட் ப்ராடக்ட் விற்றுருக்கோம். ஸோ பல மக்கள் போய் சேர்ந்துருக்கு. ஆம், பல பல வருஷமாக நம்ம கன்சியூமர்ஸ் என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்னா, மல்டி பிராண்ட் அவுட்லெட்டில் உங்கள் ப்ராடக்ட் இருக்குது சார், ஆனால் எல்லா ரேஞ்சு எல்லா வெரைட்டியும் எங்களால் பார்க்க முடியறதில்ல. ஸோ நீங்கள் வந்து ஓனாக உங்கள் கடை ஓப்பன் பண்ணுங்கள், நாங்கள் எல்லா ப்ராடக்ட்டும் பார்க்கலாம், விரும்பி பார்த்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வாங்கலான்னு ஒரு ஆசை இருக்குது. ஸோ இந்தியாவில் மொத மொத மொதல் கடை இது. ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் டிபி ரோடு ராஜஸ்தான் பவனுக்கு ஆப்போசிட்டில் ஆர்எஸ்புரமில் கோயம்புத்தூரில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ கோயம்புத்தூர் மக்களுக்கெல்லாம் ஆஹ், ஒரு மிக அரிய வாய்ப்பு. திருப்பூருக்கு வா, இது கோயம்புத்தூருக்கு வாங்க, டிபி ரோடு ஆர்எஸ்புரம் வாங்க, நம்ம ப்ராடக்ட்ஸ் பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் இத்தனை வருஷமாக நம்ம ப்ராடக்ட் வாங்கிட்டு இருக்கீங்க. இங்கே வந்து வந்து வாங்குனீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், அழகான எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் காணலாம்.